நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு தகவல் சொல்ல போகிறேன். மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்ன நோட்டிஃபிகேஷன்னா, தொடக்க கல்வி பட்டய படிப்புக்கான மாணவர் சேர்க்கை, அதாவது டிடிஎட்டுக்கான அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான தகவல் தான். என்னடா இது, TET pass பண்ணியே இவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே வேலை போடல, இன்னுமே எந்த அறிவிப்பும் வெளிவரலை, இவர் வந்து இந்த வீடியோவை பதிவிடுறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பதிவு தான், உங்களுக்கு உண்டான வீடியோ தான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உறவுகளுக்கு, தங்கைகளுக்கோ தம்பிகளுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ இந்த செய்தியை வந்து தெரியப்படுத்துங்க. அவங்க படிக்கட்டும், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு விஷயம் இந்த வீடியோவில் பதிவிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது, சரிங்களா? அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அரசாணை வெளியிட்ட பிறகு இதில் உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, +2 வரைக்குமே வந்து தமிழ் மீடியம் படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் டிடிஎட் போகும்போது தனியார் கல்வி நிறுவனங்களில் படிச்சிருப்பாங்க, அல்லது இங்கிலீஷ் மீடியத்தில் பெங்களூரில் அல்லது தமிழ்நாட்டிலே கூட இங்கிலீஷ் மீடியத்துலேயும் டிடிஎட் படிச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் எங்கே படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியார் கல்வி நிறுவனங்களில் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் டிடிஎட்டு டயட்டில் படித்தா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அரசு பணி இன்னும் சில ஆண்டுகளை இந்த பட்டய படிப்பு 2 ஆண்டு முடித்த அடுத்து TET எழுதி தேர்ச்சி பெற்ற உடனே அவர்களுக்கு பணி வாய்ப்பு காத்திருக்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். ஏன்னா டிடிஎட் வந்து இப்போ படிக்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அதனால் நான் சொல்கிறேன், படிக்க வைக்கிறவங்க அரசு டயட்டில் படிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தமிழ் வழியில் படிக்கிறது அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த 2 இடஒதுக்கீடும் சரியான முறையில் கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு பட்டய படிப்பு முடித்து TET தேர்ச்சி பெற்ற உடனே அவங்களுக்கு பணி நியமனம் கிடைக்கிறதுக்கான 90% வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இந்த தகவலை நண்பர்கள் அனைவரும் பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.